எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. சமீப காலமாக வந்து Vijay அவர்களோட அரசியல் வருகையை வச்சு இங்கே நிறைய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து நினைக்கிறது ஒரே விஷயந்தான், Vijay எப்படியாச்சும் நம்ம கூட கூட்டணி வந்துடுவார், Vijay எப்படியாச்சும் இவர் வளைச்சி போட்டு நாமளும் வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்து ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மனதாக ஒரு எப்படி சொல்கிறது எக்ஸாக்டாக இப்படி ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஆனால் Vijay பார்த்தீங்கன்னா இதுக்கு பதிலும் சொல்லலை, சைலண்டாக தான் இருக்காப்புல. ஏன்னா 2 வருஷம் கழித்து தான் 2026 மக்களவை தேர்தலில் தான் போட்டியிட போகிறாரு, தெளிவாகவே சொல்லிட்டாப்புல. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு சில கட்சி தலைவர்கள் வந்து Vijay அவர்களுக்கு ஆதரவாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நமக்கே வந்து வேடிக்கையாக தான் இருக்குது. இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும், நல்லா யோசிச்சு பாருங்கள். rajini அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்ன அந்த நொடியிலேருந்து அதுக்கப்புறம் ஒரு கட்சியை விட்டு நான் கட்சி ஆரம்பிக்கலை, என்னோட உடல் ரீதியாக நான் வந்து பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த நேரம் வரைக்குமே நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அவர் வந்து இகழ்ந்தும் புகழ்ந்தும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? எங்கே இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருவார், ஒருவேளை கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒட்டுமொத்த கூட்டமும் இவர் பின்னாடி போயிடும், இவரை எப்படியாச்சும் நம்ம வளைச்சி போடணும் அப்படின்னு ஒரு பெரு அரசியல் கூட்டமே வந்து rajini அவர்களை சுற்றி சூழ்ந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்பப்போ வந்து rajini அவர்களுக்கு சாயம் பூசப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு பிஜேபியோட பி டீம் அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அடுத்தது வந்து டிஎம்கேயோட ஆதரவாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் rajini அவர்கள் பின்வாங்கினார். திடீர்னு பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் சைலண்டை உடச்சிக்கிட்டு நான் வரண்டா அரசியலுக்கு அப்படின்னு சொல்லாமல் சொல்லி காட்டினார். ஸோ இது ஒரு சைடு இருந்தாலும் இவர் சொன்ன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவருக்கு கூடுற ஒட்டுமொத்த கூட்டத்தையும் பார்த்து தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்தில் இப்படி தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் 2026 தேர்தல் வரப்போகுது, அந்த தேர்தலில் இவரை எப்படியாச்சும் நம்ம வளைச்சி போட்டுடணும் அப்படிங்கிற முடிவில் தான் ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி Seeman. ஸோ Seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழல்வாதி. எப்போ பேசுவார் என்ன பேசுவார் அப்படின்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு இந்த நேரத்தில் எந்த டாபிக் ஹைலைட்டாக இருக்கோ அதை முன் வச்சு அதுக்கு ஆதரவாகவும் அதுக்கு எதிர்த்தும் செயல்படுவாப்புல. ஆனால் இவர் வந்து ஒரு தனித்துவமான அரசியல்வாதிங்க. என்ன காரணம்னா இப்படி சொல்கிறதுக்கு ஒரே ரீசன் தான். இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை கிட்டத்தட்ட 10 ஆண்டுக்கு மேலே வெற்றிகரமாக வந்து நடத்திட்டு இருக்கிற ஒரே அரசியல் கட்சி தலைவர்னா அது Seeman தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே தனித்துவம் வாய்ந்த பல விஷயங்கள் இடம் பிடிச்சிருக்கு. இவரோட செயல்பாடும் சரி, இவரோட பேச்சும் சரி, இவர் அரசியலோட அந்த நிலைப்பாடும் சரி, இவர் கட்சி சார்பாக வைக்கிற அந்த கொள்கைகளும் சரி, மக்கள் மத்தியில் இவர் பேசுகிற ஒவ்வொரு கருத்துக்களும் சரி. ஆனால் இது வரைக்கும் கவனித்து பார்த்தீங்களா, எந்த ஒரு கூட்டணியிலுமே Seeman அவர்கள் சேரவே இல்லை, தனித்து தான் இருக்காப்புல. ஸோ 40க்கு 40னா தனித்து தான் செயல்படுறாரு. ஸோ 236 தொகுதினாலும் தனித்து தான் செயல்படுறாப்புல. இப்போ 2-3 தொகுதி எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு, அதனால் 238 கூட நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் தனித்து நிற்கிற Seeman அவர்கள் சமீப காலமாக வந்து Vijay அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காரு. 4-5 இன்டர்வியூலையும் சரி, ஒரு சில பப்ளிக் மீட்டிங்லையும் சரி, Vijay அவர்களுக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்தது நல்ல விஷயந்தான். இது Seeman சொல்கிறது, நான் சொல்கிறது கிடையாது. ஆரம்பித்தது நல்ல விஷயந்தான். ஒருவேளை தம்பி என் கூட கூட்டணி வச்சு விருப்பப்பட்டார்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஆட்சியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு Seeman அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. சமீபத்தில் வந்து முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், முன்னாள் முதலமைச்சர் அவரோட பையன் எம்பியாக இருந்தவர். ஸோ இப்போ வந்து எந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னு முடிவு கூட எடுக்க தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காரு. இவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் வந்து Vijay கூட சேர்றதுக்கு விருப்பப்படுறேன், அவரோட கட்சியில் கடைசி வரைக்கும் நான் செயல்பட ஆசைப்படுறேன். இவரோட பேரை நான் மென்ஷன் பண்ண வரல, பட் முன்னாள் முதல்வரோட பையன் எம்பியாக இருந்தவர் இப்போ எந்த கட்சியில் இருக்காருன்னு அவருக்கே தெரியல. ஏன்னா இவர் முறையிட்ட அந்த கட்சியோட சின்னம் இவங்களுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த கட்சி சின்னம் அப்படின்னு சொல்லலாம், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏடிஎம்கே தான். ஸோ ஏடிஎம்கேயோட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தோட பையன், அவர் பேர் கூட எனக்கு தெரிலங்க. ஏன்னா எதுவுமே சாதிக்கலை, அதனால வந்து சட்டுன்னு எனக்கு மைண்டில் நிற்கலை. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ப்ரூவ் பண்ணாதானே, மக்கள் மத்தியில் சும்மா பேசிட்டு போகிற ஒரு அரசியல் கட்சி தலைவராக தான் இவர் இருக்காப்புல. எல்லா அளவுக்கு கூட இவரோட செயல்பாடு மக்கள் மனதிலையும் தனிப்பட்ட நபரோட மனதிலையும் நின்ன பாடே காணும். அதனால இவர் பேர் எனக்கு தெரியல. இவரோட அப்பா பேர் தான் ஓ பன்னீர்செல்வம், அவரோட பேர் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காப்புல. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி கட்சிகள் மட்டும் கிடையவே கிடையாது, இன்னும் நிறைய நிறைய கட்சிகள் மறைமுகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வருங்காலத்தில் கண்டிப்பாக நான் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைப்பேன். அதை பற்றி நான் கண்டிப்பாக உங்கள் முன்னாடி டீட்டெயிலாக பேசுவேன். ஸோ இப்படி நிறைய கட்சிகள் வந்து இவரை வளைச்சி போடுறதுக்கு துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற மத்தியில் இவரோட கொள்கையை, அதாவது இவரோட கட்சி பேர் என்ன, தமிழக வெற்றி கழகம். ஸோ இந்த கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு Vijay அவர்கள் இது வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணலை. ஆனால் அப்பப்போ வந்து லைட்டாக என்ன சொல்லுவாப்புல, மறைமுகமாக ஒரு இன்ட்டை வந்து கொடுப்பாப்புலங்க. என்னோட கட்சி கொள்கை இந்த கட்சியை சார்ந்தது தான் இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கை கூட விடாமல் மறைமுகமான ஒரு அறிக்கையில் அசால்ட்டாக சொல்லி விட்டு போயிடுவாப்புல. அப்படி வந்து கவனித்து பார்க்குறப்ப நமக்கு தோணுன ஒரே ஒரு கட்சின்னா அது கம்யூனிஸ்டம் தான். ஸோ Vijay அவர்களோட கொள்கையை வந்து மேக்சிமம் வந்து கம்யூனிஸ்டம் சித்தாந்தத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பட் கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை பேஸ் பண்ணி இவரோட கட்சி கொள்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லா நோட் பண்ணிக்கிங்க. Vijay அவர்கள் 2026 சந்திக்க போகிற முதல் தேர்தலில் இவர் தனித்து தான் செயல்படுவார். கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ பேர் எத்தனை கட்சி தலைவர்களும் இவர் வீட்டு வாசலில் வந்து நின்னாலும் வாய்ப்பே இல்லை ராஜா, கிளம்பிக்க கிளம்பிக்க அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. ஸோ Vijay அவர்களை உயர்த்தியும் பேசலை, Vijay அவர்களை தாழ்த்தியும் பேசலை. நடக்கிற உண்மையை, மறைமுகமாக நடக்கிற உண்மையை உங்கள் முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவர் இந்த அளவுக்கு ஒரு உயரத்துக்கு வந்திருக்காப்புல. ஸோ ஆரம்ப காலத்தில் இவரோட அப்பா உதவியால் தமிழ்நாட்டு மக்களோட மனதை ஈஸியாக கொள்ளை கொண்டார். அதுக்கப்புறம் அந்த இடத்த அடைஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்காண்டி இவர் பட்ட கஷ்டங்கள் உண்மையிலே வந்து வார்த்தையால் சொல்ல முடியவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ ஆரம்ப காலத்தில் ஒரு பத்திரிகை இவரை வந்து கீழ்த்தரமாக பேசியிருக்காங்க, இவரோட பேச வந்து கேவலப்படுத்தி பேசியிருக்காங்க, இவரோட லுக்கை ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. சிரிக்க கூட தெரியல, ஸோ நடிக்க கூட தெரில, ஃபைட் பண்ண தெரில, ஹீரோயின்ட்டு ரொமான்ஸ் பண்ண தெரில, இவர் என்னப்பா ஒரு காமெடி பீஸோட ரொம்ப ஜோக்கர் பீஸாக இருக்கார் அப்படிலாம் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு பத்திரிகையில், தமிழ்நாட்டில் தான் அந்த பத்திரிகை இருக்குது. ஸோ இப்போவும் அந்த பத்திரிகை வந்து நம்பர் 1 இடத்துல தான் இருக்குது. ஸோ அந்த பத்திரிகையில் வந்து ஒரு ஆர்டிக்கலை விட்டாங்க, நான் அந்த பத்திரிகையை படிச்சிருக்கேன். ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரோட வளர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் எனக்கு பிரமிப்பை தான் ஏற்படுத்துது. பட் ஆனால் வந்து தனிப்பட்ட முறையில் இவரோட வாழ்க்கையை சார்ந்த ஏகப்பட்ட கருத்துக்கள் உங்களை மாதிரி எனக்கும் இருக்குது. சினிமா வாழ்க்கையிலையும் எனக்கு கருத்து இருக்குது, அரசியல் வாழ்க்கையிலையும் வருங்காலத்தில் என்னோட கருத்தை உங்கள் முன்னாடி நான் கொண்டு வந்து வைப்பேன். இப்படி தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்து இவரோட அரசியல் வாழ்க்கையிலையும் இவர் மேலேயும் இருந்தால் கூட இவரோட அந்த வளர்ச்சியையும் அதுக்கு இவர் போட்ட அந்த உழைப்பையும் யாருமே கொச்சப்படுத்த முடியாது இல்லையா? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நடிகர், அப்படியாப்பட்ட ஒரு ஃபேமஸ் உள்ள ஒரு actor வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ 2026 தேர்தலில் இவர் வந்து சந்திக்க போகிறாரு. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், லைட்டாக திங்க் பண்ணி பாருங்கள். கூட்டணி கட்சியோட இவர் தேர்தலை சந்திக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவருக்கு மக்களோட ஆதரவு இருக்கா இல்லையான்னு இவர் எப்படி தெரிஞ்சுப்பார்? இவ்வளோ கூட்டணி கட்சியோட நம்ம வந்து தேர்தலை சந்திச்சிருக்கோம், அப்போ மக்களோட ஆதரவு நமக்கு இல்லையா? இந்த கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து 10ல் 1 நமக்கு வந்து கிடச்சிருக்கா அப்படின்னு தானே நினைப்பார். எக்ஸாக்டாக அப்படி தான் நினைப்பாங்க. பட் ஆனால் Vijay அவர்கள் வந்து இப்படி யாரும் நினைக்கக்கூடாதுன்னா நாம் வந்து தனித்து செயல்படுவோம், தனித்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காப்புல. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணலை, பட் எடுத்திருப்பாருன்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா இவரோட அந்த மக்கள் செல்வாக்கு எவ்வளோ, எத்தனை கோடி பேர் இவரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எத்தனை கோடி மக்கள் இவரை வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ கேரளாவில் கூட்டம் வந்துச்சுப்பா, அதனால் கேரளாவில் வந்து இவருக்கு செல்வாக்கு இருக்குது. ஸோ ஹைதராபாத்தில் கூட்டம் வந்துச்சு, அதனால் இங்கே செல்வாக்கு இருக்குது. அதெல்லாம் மேட்ரு. பிறந்த இடத்துல சாதிச்சு காட்டணும், அவன் தான் மனுஷன். ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள் Vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா இல்லையா, இல்லை நிராகரிக்கிறாங்களா? ஸோ தேர்தலை பொறுத்த வரைக்கும் கலப்படையான மக்கள் உள்ள ஒரு களங்க. ஸோ இந்த இடத்துல நண்பனும் இருப்பான், எதிரியும் இருப்பான். எவன் எந்த இடத்துல என்ன காய் நகர்த்தி எந்த இடத்துல ஒரு ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்குவான்னு யாருக்குமே தெரியாது. ஸோ மக்களும் அப்படி தான். அதாவது நானும் மக்கள் தானே. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பணத்தை வாங்கிட்டு நாம் வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம்ல. ஸோ பணம் வாங்குற கொள்கையும் இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அரசியலில் வந்து மக்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. ஆனால் இந்த விஷயத்தை தான் Vijay அவர்கள் உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து சைலண்டாக இருந்த மனுஷன் திடீர்னு வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் இருக்க தான் செய்யுது. எந்த அளவுக்கு இவர் வந்து நல்லது செய்வார், எந்த அளவுக்கு இவர் வந்து கெட்டது செய்வார் அப்படின்லாம் நமக்கு வந்து இப்போ வரைக்கும் சொல்ல முடியாது யாராலுமே. யூகத்தின் அடிப்படையில் இவர் நல்லது செய்ய தான் அரசியலுக்கு வராரு அப்படின்லாம் சொல்லலாம். பட் கெட்டது செய்ய தான் அரசியலுக்கு வராரு இப்படியும் கூட சொல்லலாம். பட் என்ன அடிப்படையில் இவருக்கு வந்து அரசியலுக்கு வராரு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும்னா இவர் தனித்து போட்டியிட்டு இவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அதை வச்சு தான் இவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மக்களாகிய நாம் ஈஸியாக வந்து கணிக்க முடியும். ஸோ Vijay ஃபேன்ஸ் நிறையா பேர் நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஏற்றுக்க மாட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் காமனாக யோசித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜின் அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ சக மனுஷனாக சொல்கிறேன், ஓட்டு போகிற உரிமை நமக்கு இருக்குன்னு சொல்கிறேன். நாம் சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும், அதுக்காண்டி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ வெறும் ஃபேமஸ்ன்னு அடிப்படையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணிட முடியாது. ஆனால் அப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கே வந்து முதல் தேர்தலில் ஆப்பு தான் விழுந்துச்சு. பாண்டிச்சேரியில் தான் அவர் வந்து தேர்தலோட அந்த டெஸ்டிங்கே வந்து ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தாங்க தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக வந்து போட்டியிட்டு ஜெயிச்சாப்புல. ஸோ முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த கேண்டிடேட்டும் வந்து ஜஸ்ட் ஒரு வெறும் பதவி கிடையாதுங்க, அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட தலையெழுத்தை எழுதுகிற ஒரு பதவி. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு பதவிக்கு Vijay அவர்கள் போட்டி போடுறாப்புல. ஸோ இவரை வச்சு பகடக்காயாக பயன்படுத்தி நிறைய கட்சிகள் காய் நகர்த்தி அரசியல் ஆசையை தீர்த்துக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தனித்து தான் செயல்படுவார் அப்படின்னு என்ன மாதிரி நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. ஸோ இவரோட மக்கள் செல்வாக்கை கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் Vijay அவர்கள் இருக்காருன்னு என்ன மாதிரி நிறைய பேர் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஆனால் Vijay அவர்கள் 2 வருஷம் கழித்து தான் 2026 நிற்க போகிறாரு. 2 வருஷம் இவரோட கட்சிக்கு இன்டர்வல் விட்டுருக்காரு. ஸோ ஸ்கூல் பசங்களுக்கு லீவ் விடுவோம்ல, அது மாதிரி விட்டுருக்காப்புல. ஸோ எது எப்படிங்க, கடைசியில் நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒட்டுமொத்த அரசியல் களத்துலேயும் வரப்போகிற 2026 Vijay அவர்கள் தனித்து தான் போட்டியிடுவாப்புல. ஸோ இதுதான் என்னோட கடைசியான ஒரு கருத்து. இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.